Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றுமுள்ளது. 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அறிவு இறுமாப்பை உண்டாக்கும், அன்போ பக்தி விருத்தியை உண்டாக்கும். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அன்பு என்றால் என்ன? நாம் தேவனுடைய கட்டளைகளின்படி நடக்கிறதே அன்பு என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்கிறது. அது எப்படி? ஒருவர் நமக்கு உதவி செய்தாலோ, நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் நிறைவேற்றி தந்தாலோ, நமக்கு பிடித்ததை கொடுத்தாலோ, அல்லது பிடித்த மாதிரி இருந்தால் தானே அன்பு வரும். கர்த்தருடைய கட்டளையின்படி நடந்தால் எப்படி அன்பு வரும் என்று நமக்கு கேட்க தோன்றும். ஆம், மனிதர்கள் கொடுக்கும் அன்பு மாறிவிடும். ஆனால் தேவன் ஒருவருக்கு கொடுக்கும் அன்பின் அளவு என்னவென்றால், அன்பானது பிறருக்கு பொல்லாங்கு செய்யாது, பிறர் மீது பொறாமை கொள்ளாது, பிறர் மீது இறுமாப்படையாது, பிறரிடத்தில் பெருமை பாராட்டாது, பிறரிடம் குறையை கண்டுபிடிக்காது, பிறர் மேல் அதிகாரம் செலுத்தாது. கர்த்தருடைய வசனத்தை கைக்கொள்கிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாகவே இருக்கும். அந்த அன்பு ஒரு காலும் ஒழியாது. தேவனில் அன்பு கூறுகிறவன் எவனோ அவன் தேவனால் அறியப்பட்டிருக்கிறான். தேவனிடத்தில் அன்பு உள்ளவன் மனிதர்களிடத்திலும் அன்பாயிருக்கிறான். எனவே அவனுடைய பக்தி விருத்தி அடைகிறது. இதனால் அவனுக்கும் தேவனுக்கும் உள்ள நெருக்கம் அதிகரிக்கிறது. நெருக்கத்தின் விளைவாய் தன்னுடைய தேவையை தேவனிடம் தெரிவிக்கிறான். அவர் அவன் சத்தத்தை கேட்டு அவனுக்கு மறு உத்தரவு கொடுக்கிறார். அவனுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் நிறைவேற்றி தருகிறார். நாம் ஒரு குறைவின்றி பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் வாழ தேவ பக்தியும் தேவன் மேல் உள்ள அன்பும் மனிதர்களோடு உள்ள அன்புமே முக்கியம். அதற்கு அன்பே பிரதானம். நம்முடைய அறிவு அன்பை கொண்டு வராது, மாறாக பெருமையையும் வீண் புகழ்ச்சியையுமே கொண்டு வரும். அது நிலையற்றது. நம்முடைய அறிவால் தேவனை நெருங்க முடியாது, அறிவால் அவரோடு வாழ முடியாது. ஆனால் அன்பால் மனிதர்களை சம்பாதிக்கலாம். ஆண்டவரோடு நெருங்க முடியும், அவரோடு வாழ முடியும், அவருடைய அன்பிலும் நாம் நிலைத்திருக்க முடியும். எனவே நாம் கர்த்தரிடத்திலும் யாவரிடத்திலும் அன்புள்ளவர்களாக இருந்தால் நமக்கு எல்லாமே கிடைக்கும். நாம் ஒரு குறைவின்றி ஆசீர்வாதமாய் வாழலாம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் யாவரிடமும் அன்புள்ளவர்களாய் உம்மிடத்தில் அன்பு உள்ளவர்களாய் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அன்பின்படி நாங்கள் பிறருக்கு பொல்லாங்கு செய்கிறவர்களாக இராமல், பிறர் மீது பொறாமை கொண்டவர்களாக இராமல், இருமாப்படையாமல், நாங்கள் பெருமை பாராட்டாமல் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளில் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.